வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. ஆன்மீகத்தில் என்னென்ன ஓட்டைகள் இருக்கு, யாரு எப்போ அதை அடைப்பாங்க?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனிதனை நல்வழிப்படுத்தக்கூடிய முக்கிய விஷயங்களில் முதலாவதாக இருப்பது ஆன்மீகம். ஒருவர் எந்த கடவுளை வேண்டுமானாலும் வழிபடலாம். ஆனால் அதன் மூலம் ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையில் நெறியுடன் நடந்து கொள்வதுதான் முக்கியம். ஆன்மீகம் ஆன்மா பிளஸ் இகம். ஆன்மாவின் சாரத்தை, உண்மையை உணர வைப்பது ஆன்மீகம். அதாவது நானும் அனைவரும் அனைத்தும் இறைநிலையின் மறு உருவமே, அனைத்தையும் இயக்கிக் கொண்டிருப்பதும் அதுவே, எனக்குள் இருக்கும் ஆன்மா அதாவது ஜீவாத்மா அந்த பரமாத்மாவின் அதாவது இறைநிலையின் ஒரு பகுதியே என்பதை ஒவ்வொரு மனிதனும் உணர்ந்து விட்டால், அதாவது தன்னை முழுமையாக அறிந்து விட்டால் உலகமே அமைதியாக இயங்கும். ஆனால் அப்படிப்பட்ட உலக அமைதி ஏன் வரவில்லை என்றால், உலகத்தில் ஆன்மீகத்தில் அந்த மூன்று குறைபாடுகள், ஓட்டைகள் இருக்கிறது என்ற ஒரு கருத்தை மகரிஷி அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் நீலகிரியில் ஒரு சிறப்பு பயிற்சி நடந்தபோது அங்கே ஆன்மீகத்தின் அந்த ஓட்டைகளை பற்றி மகரிஷி அவர்கள் விளக்கியிருக்கிறார்கள். என்னென்ன அந்த ஓட்டைகள்? முதல் விஷயம், குறைபாடு, இறைநிலையை பற்றிய தெளிவான விளக்கம் சொல்லப்பட்டு அது வெட்ட வெளிதான் என்பது நிறுவப்படவில்லை. இது முதல் குறைபாடு. இரண்டாவது விஷயம், மனதை கொண்டு இறைவனை அறிந்துவிடலாம் என்று இருந்த குறை. இது நடைமுறை வாழ்க்கையில் கடினமா கடினம். இது இரண்டாவது. மூன்றாவது குறைபாடு, பிரம்மச்சரியம்தான் ஆன்மீகத்திற்கு ஏற்றது என்ற தவறான கருத்து. இது எல்லோராலும் இறை உணர்வு பெற முடியாது என்ற ஒரு கருத்தை கொடுத்திருக்கிறது. இந்த மூன்று குறைபாடுகளை யார் எப்பொழுது அடைப்பார்கள்? இது கேள்வியின் இரண்டாவது பகுதி. முதல் குறைபாடு, இறைநிலையின் தன்மாற்ற தத்துவம். அதாவது மகரிஷி அவர்கள் எப்படி அந்த இறைநிலையான வெட்ட வெளி பிரபஞ்சமாக உயிரினங்களாக தன்மாற்றம் பெற்றது என்ற தத்துவத்தின் மூலம் இந்த குறையை, இந்த ஓட்டையை அடைத்திருக்கிறார்கள் மகரிஷி அவர்கள்.
மகரிஷி அவர்களின் அந்த தன்மாற்ற தத்துவப்படி இறை துகள்கள் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு சிஇஆர்என் ஆராய்ச்சி கூடத்தில் இந்த இறைத்துகள் இருப்பதற்கான தடயங்களை விஞ்ஞான உலகம் உறுதி செய்திருக்கிறது. இரண்டாவது காரணமான மனதை கொண்டு இறைவனின் இறைவனை அடைவதில் உள்ள குறையை போக்க மகரிஷி அவர்கள் மனதிற்கு மூலமான உயிரை உணர்வதற்கான அகத்தவ பயிற்சி மூலம் உயிரை உணரச் செய்து அதன் பின் உயிருக்கு மூலமான இறைநிலையோடு ஐக்கியமாகிற துரியாதீத பயிற்சியும் கொடுத்திருப்பதினால் இந்த குறைபாடும் மகரிஷி அவர்களால் நீங்க பெற்றது. மூன்றாவது, மகரிஷி அவர்கள் இல்லறத்தில் இருந்து கொண்டு பதினாலு வயது நிரம்பிய ஆண் பெண் அனைவருமே குண்டலினி யோக பயிற்சிகளை பின்பற்றி இறை உணர்வு பெற வழி வகுத்துள்ளார்கள். ஆக இந்த மூன்றாவது குறைபாட்டையும் மகரிஷி அவர்கள் அல் ஆல்ரெடி அடைத்து விட்டார்கள். ஆக இந்த ஆன்மீகத்தில் உள்ள இந்த மூன்று குறைபாடுகளும் ஓட்டைகளும் மகரிஷி அவர்கள் அடைக்கப்பட்டதினால்தான் உலகம் முழுவதும் மனவளக்கலை அன்பர்கள் ஆண் பெண் இருபாலரும் பெரும்பாலானவர்கள் ஆன்மீகத்தில் தேர்ச்சி பெற்று அமைதியாக இன்னும் ஆனந்தமாக வாழ்ந்து கொண்டிருப்பதே இதற்கு சாட்சி. நன்றி, வாழ்க வளமுடன்.
உங்கள் வாழ்க்கையிலையும் வசந்தம் மலரணுமா? இந்த வாழ்க்கை கல்வியை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணுமா? Life at three sixty Sky Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.